கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பாரதியார் கவிதைகள் பார்க்க போறோம். இந்த பாரதியார் கவிதைகள்ல புதிய ஆத்திசூடி, அவர் எழுதின புதிய ஆத்திசூடியை பார்க்க போறோம். புதிய ஆத்திசூடி, ஆத்திசூடினால என்ன, நமக்கு வந்து அகர வரிசைப்படி எழுத்துக்களை வச்சு அந்த பாடல் நிரம்பியிருக்கும். அந்த பாடல்ல பல வகையான நல்ல கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. நாம இப்போ இந்த புதிய ஆத்திசூடியை பார்க்கலாம். அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறு போல் நட, ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தல் வலி, ஔடதம் குறை, கற்றது ஒழுகு, காலம் அழியேல், கிளைபல தாங்கேல், கீழோர்க்கு அஞ்சேல், குன்றென நிமிர்ந்து நில், கூடித் தொழில் செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிந்து நில், கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்து நில், கொள்கை கொண்டு வாழ், கௌவியதை விடேல், சரித்திர தேர்ச்சி கொள், சாவதற்கு அஞ்சேல், சிதையா நெஞ்சு கொள், சீறுவோர்ச் சீறு, சுமையினுக்கு இளைத்திடேல், சூரரைப் போற்று, செய்வது துணிந்து செய், சேர்க்கை அழியேல், சைகையில் பொருளுணர், சொல்வது தெளிந்து சொல், சோதிடந் தனை இகழ், சௌகரியம் தவறேல், ஞெமலிபோல் வாழேல், ஞாயிறு போற்று, நிமிரென இன்புறு, நெகிழ்வது அருளின், நேயம் காத்தல் செய், தன்மை இழவேல், தாழ்ந்து நடவேல், தெருவினை வென்று வாழ், தீயோர்க்கு அஞ்சேல், துன்பம் மறந்திடு, தூற்றுதல் ஒழி, தெய்வம் நீ என்றுணர், தேசத்தைக் காத்தல் செய், தையலை உயர்வு செய், தொன்மைக்கு அஞ்சேல், தோல்வியில் கலங்கேல், தவத்தினை நிதம் புரி, நன்று கருது, நாளெல்லாம் வினை செய், நினைப்பது முடியும், நீதிநூல் பயில், நுனியளவு செல், நூலினை பகுத்துணர், நெற்றி சுருக்கிடேல், நேர்பட பேசு, நையப்புடை, நொந்து சாகும், நோற்பது கைவிடேல், பணத்தினை பெருக்கு, பாட்டினில் அன்பு செய், பிணத்தினை போற்றேல், பீழைக்கு இடங்கொடேல், புதியன விரும்பு, பூமி இழந்திடேல், பெரிதினும் பெரிது கேள், பேய்களுக்கு அஞ்சேல், பொய்மை இகழ், போர்த்தொழில் பழகு, மந்திரம் வலிமை, மானம் போற்று, மிடிமையில் அழிந்திடேல், மீளுமாறு உணர்ந்து கொள், முனையிலே முகத்து நில், மூப்பினுக்கு இடங்கொடேல், மெல்லத் தெரிந்து சொல், மேழி போற்று, மொயம்புறத் தவஞ்செய், மோனம் போற்று, மௌட்டியந்தனை கொல், யவனர்போல் முயற்சி கொள், யாவரையும் மதித்து வாழ், யௌவனம் காத்தல் செய், ரசத்திலே தேர்ச்சி கொள், ராசசம் பயில், ரீதி தவறேல், ருசி பல வென்றுணர், ரூபம் செம்மை செய், ரேகையில் கனிகொள், ரோதனம் தவிர், ரௌத்திரம் பழகு, லவம் பல வெள்ளமாம், லாகவம் பயிற்சி செய், லீலை இவ்வுலகு, உழுத்துறை இகழ், உலோக நூல் கற்றுணர், லௌகிகம் ஆற்று, வருவதை மகிழ்ந்துண், வானநூற் பயிற்சி கொள், விதையினை தெரிந்தெடு, வீரியம் பெருக்கு, வெடிப்பறப் பேசு, வேதம் புதுமை செய், வையத் தலைமைகொள், வௌவுதல் நீக்கு. பாரதியாரோட இந்த புதிய ஆத்திசூடி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.